கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலருடைய நடபடிகளின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்போஸ்தலர் 1:8. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். But you will receive power when the Holy Spirit comes on you, and you will be my witnesses in Jerusalem and in all Judah and Samaria and to the ends of the earth. ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஆமென். இன்றைய தியான வசனம் கிறிஸ்துவின் ஊழியத்தின் முக்கிய அடித்தளத்தை வெளிப்படுத்துகிறது. இது பரிசுத்த ஆவியின் வல்லமையையும் சாட்சியாக வாழ வேண்டிய அழைப்பையும் உலகம் எங்கும் நற்செய்தி பரவ வேண்டிய கட்டளையையும் ஒரே வசனத்தில் தொகுத்து சொல்கிறது. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இது வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம். இயேசு தமது சீஷர்களிடம், பிதா வாக்குத்தத்தமிட்ட பரிசுத்த ஆவியை பெற நீங்கள் எருசலேமில் தங்கியிருங்கள் என்று கூறியிருந்தார். பரிசுத்த ஆவி ஒருவர் மேல் வரும்பொழுது தேவனுடைய சந்நிதி அவரோடு உறுதியாக வாசம் செய்கிறது. அவருடைய வாழ்க்கையில் மாற்றம், ஆற்றல், தெளிவு, தைரியம் ஆகியவை வெளிப்படுகிறது. நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள் என்று யோவேல் தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் கூறுவதை யோவேல் 2:28 வாசிக்கிறோம்.
என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் 14:26 வாசிக்கிறோம். நீங்கள் பலன் அடைந்து, இங்கே பலன் என்ற சொல் கிரேக்கத்தில் டைனமிஸ், அதாவது அதிசய சக்தி, ஆற்றல் என்பதை குறிக்கிறது. இது உடல் வலிமை அல்ல, ஆன்மீக வல்லமை. இந்த வல்லமையால் சீஷர்கள் அச்சமில்லாமல் சாட்சியாயினர். நற்செய்தி விரைவாக பரவியது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை தீமோத்தேயுக்கு எழுதின 2ஆம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இது கிறிஸ்தவ சாட்சியின் விரிவடைந்த வரைபடம். எருசலேம் அருகிலுள்ள நகரம், அதாவது தனது சூழல். யூதேயா தாய்நாடு, அருகிலுள்ள மக்களிடம் சாட்சி. சமாரியா கலப்பின மக்கள், அதாவது எதிர்ப்புள்ளவர்களிடமும். பூமியின் கடைசி பரியந்தமும் உலகமெங்கும் சர்வதேச சாட்சியம். இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லலாம் அப்படின்னாக்கா, எருசலேம் நம் குடும்பம், யூதேயா உற்றார் உறவினர், சமாரியா அண்டை அயலார் தேவனை அறியாதவர்கள், பூமியின் கடைசி பரியந்தம் உலக மக்கள் அனைவருக்கும். அதாவது முதலில் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கை சாட்சியாக தேவ நாமத்திற்கு மகிமையாக இருக்க வேண்டும். அடுத்து நம் உற்றார் உறவினர், பின் அண்டை அயலார் தேவனை அறியாத ஜனங்கள், கடைசியில் பூமியிலுள்ள அனைத்து ஜனங்களுக்கும் சாட்சியாக வாழ வேண்டும். இங்கு சாட்சி என்ற சொல் இயேசுவின் மிஷன், அதனுடைய பரிமாணத்தை காட்டுகிறது.
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டளையிடுவதை மத்தேயு 28:19 மற்றும் 20 வசனங்களில் வாசிக்கிறோம். நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கூறுவதை மார்க்கு 16:15 வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் பரிசுத்த ஆவியின் வருகை, வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம், ஆன்மீக மாற்றத்தின் தொடக்கம். பரிசுத்த ஆவியின் வல்லமை நம்மை தைரியம் கொண்டு சுவிசேஷத்தை அறிவிக்க பலத்தையும் ஞானத்தையும் தந்து வழி நடத்துகிறது. அதனால் நம் குடும்பம், உற்றார் உறவினர், அண்டை அயலார் என்று அனைவருக்கும் சுவிசேஷத்தை பரப்புவதோடு அனைவருக்கு முன்பாக நாம் சாட்சியாக வாழ முடியும். இதை விசுவாசிக்கிறீங்களா? Acts 1:8 reminds us that the Holy Spirit empowers believers to be Christ's witnesses everywhere. The Holy Spirit's presence brings transformation and courage. The power enables believers to do God's work beyond human ability. The purpose is global, starting from Jerusalem, that is home, to Judah nation, Samaria, others, and to the end of the earth. When the Holy Spirit fills you, you don't stay silent. You shine, speak, and live as Christ's witness wherever you are. Do you believe this? சுருக்கமாக சொல்வதானால், இயேசுவை சாட்சி இடுவது மனித ஆற்றலால் முடியாது. பரிசுத்த ஆவியால் மட்டுமே இதை செய்ய முடியும். அவர் நமக்குள் உறைவதால் நம் வாழ்க்கை வெளிச்சமாக மாறும். நம் வார்த்தைகள் சக்தியுடன் ஒலிக்கும். நம் செயல்கள் இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தும். இதை விசுவாசிக்கிறீங்களா? அதே விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோமா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, பரலோக தந்தையே, நீர் அருளிய பரிசுத்த ஆவியின் வல்லமையால் எங்களை ஆற்றல் மிக்க சாட்சிகளாக ஆக்குவீராக. எங்கள் வாழ்க்கை எருசலேமில் இருந்து, அதாவது எங்கள் குடும்பத்தில் இருந்து பூமியின் கடைசி வரை உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் சாட்சியாக பிரகாசிக்கச் செய்ய வேண்டுகிறோம். அச்சமின்றி உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க எங்களுக்கு தைரியமும் வல்லமையும் அருள வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.